வாங்க குட்டீஸ், கா வரிசை படிக்கலாம். இக் கூட்டல் ஆ கா. க கண். இக்கு கூட்டல் ஆ கா. கா காகம். இக்கு கூட்டல் இ கி. கி கிளி. இக் கூட்டல் ஈ கீ. கீரை. இக் கூட்டல் உ கூ. கு குடை. இக் கூட்டல் ஊ கூ. கூ கூடை. இக் கூட்டல் ஏ கே. கே கெளுத்தி மீன். இக்கு கூட்டல் ஏ கே. கே கேள்விக்குறி. இக்கு கூட்டல் ஐ கை. கை கை. இக்கு கூட்டல் ஓ கோ.
சொல்லு.
கோ கொக்கு. இக்கு கூட்டல் ஓ கோ. கோ கோழி. இக்கு கூட்டல் ஔ கௌ. கௌ கவுளி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.